சீலத்தை குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார், மெல்ல தெளிந்து அறிவார் சிவயோகிகளே, சிவயோகிகளே. காலத்தை வென்றிருப்பார் சிவயோகிகளே, காலத்தை வென்றிருப்பார். மரிப்பார் வெறும் கர்மிகளே, மரிப்பார் வெறும் கர்மிகளே. முடியா பிறவிக்கள். பூ கூட வெளியிலேருந்து தான் வாங்கி நம்ம சாத்துவோம். ஆனால் நம்மளோட நாவால் அந்த பாடல் அது சொல்கிறது ரொம்ப விசேஷம். அதனால எல்லாரும் என்னென்ன உங்களுக்கு நடக்கணும், நினைத்த காரியம் அனுகூலமே புரி பெருமாளே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதனால என்னென்ன காரியம் நடக்கணும்னு இதுக்கு இந்த திருப்புகழ் தான், அதுக்கு அந்த திருப்புகழ் தான் கிடையாது. எந்த இதுவாக இருந்தாலும் இப்போ இதை நினச்சிட்டு நம்ம பாடுறோம். எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும். இளைய களிற்றினையே வாரணத்தானே அயனே விண்ணோரே மலர்கரத்து வாரணத்தானே மகத்து வென்றோன் மைந்தனே.
சரணம் சரணம் வலிமை குன்றமே சரணம் சரணம்.
முருகா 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 முருகா.
மயூரா நமோ நம பரசூர பரசூர சேத தண்ட வினோதா நமோ நம கீத கிங்கிணி பாதா நமோ நம தீர சம்பிரம வீரா நமோ நம.